மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர். ஏன்னா இது ஏன் ப்ரெமிசஸ், ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்க. நீ எவிடன்ஸ் நமக்கு தேவை, எவிடன்ஸே இருக்கு, அதுல வீடியோவே இருக்கு. அந்த வீடியோவுக்கு தகுந்தாற் போல் எந்த இடத்துல எங்களுடைய பிள்ளைகளுக்கு தவறான கருத்துக்கள் பதியப்பட்டிருக்கின்றதோ அதே இடத்தில் நாங்கள் முற்போக்கு சிந்தனையை கொண்டு நம்முடைய ஒரு தலைமை ஆசிரியராக முப்பது ஆண்டு காலம் பணியாற்றியவரை கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு எது தேவை என்பதை எடுத்து சொல்கின்ற விதமாக இன்றைக்கு கல்வி மட்டுமே சமத்துவ மலர்ச்சி மிகப்பெரிய ஆயுதம் என்கின்ற அந்த கருத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். இது ஒரு புறம். தவறுக்கு யாரு காரணமாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே தெரியும் கடந்த காலங்களிலே நடந்த பிரச்சனைகள், குறிப்பாக இந்த ஒரு சில பத்திரிகைகளை வாங்குகிறார்கள் என்கின்ற பிரச்சனை வந்தபோது உடனடியாக அதற்கான துறை ரீதியாக அவங்க ஆக்ஷன் எடுத்தோம். அந்த சிஓ யார் காரணமும் இமீடியட்டாக அதுக்கு ஆக்ஷன் எடுத்தோம். தவறு என்பது அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்க, தெரியாமல் செய்கிறாங்க கிடையாது. அதுக்கான இம்பாக்ட் சமுதாயத்திலையும் பிள்ளைகள் மேலேயும் விழும்போது அதுக்கு காரணகர்த்தா யாராக இருந்தாலும் சரி அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நிகழ்வும் அது போன்ற நிகழ்வு தான். நீங்கள் சொன்னது போல, சங்கர் சொன்னது போல வித்தின் த்ரீ டு ஃபோர் டேஸில் அந்த உரிய நடவடிக்கை கண்டிப்பாக அவர்கள் மீது நீங்கள் சொல்ற மாதிரி எடுத்தோம் இல்லாமல் யார் தவறு செய்திருக்கார்கள், அடிப்படை காரணங்கள் இந்த நிகழ்வுக்கு யார் அதற்கு பொறுப்பாக இருந்தார்கள் என்று உணர்ந்து உடனடியாக அவர்கள் மீது உரிய தண்டனை கண்டிப்பாக வழங்கப்படும்.
எஸ்எம்சி மூலமா தான் இது வந்து வந்ததா சொல்றாங்க.
அதான் இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி தான் இது தீவிர விசாரிக்கும் போது தான் யார் காரணம், எஸ்எம் எஸ்எம் புதிதாக கொண்டு உருவாக்கப்பட்ட எஸ்எம்சி மூலமாக காரணமாக, இல்லை இங்கே இருக்கின்ற தலைமை ஆசிரியர் மூலமாக காரணமாக, அல்லது எங்களுடைய உயர் அதிகாரியுடைய கவனத்தை கொண்டு சென்று தான் நாங்கள் செஞ்சோம் அப்படிங்கிற காரணமாக என்பதை எழுத்துப்பூர்வமாக பெறப்பட்டு நான் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்துக் கொள்ளுங்கள், அதுக்கான உரிய ஆக்ஷன் கண்டிப்பாக எடுக்கப்படும்.
ஜென்ரலி ஜென்ரலி இப்போ நம்ம ஓரளவுக்கு அனுபவம் இருக்கிறவங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்டவங்களை கூப்பிடலாமா கூப்பிடக்கூடாதா அப்படி இருக்கும்போது ஒரு அனுபவம் வாய்ந்த தலைமை ஆசிரியர்களுக்கு இதுல எப்படி தெரியாம போகும்?
பொதுவாக நம்ம அசோக் நகர் பள்ளி அஷ் அதான் அசோக் நகர் பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் பல முன்னெடுப்புகளை, பல சாதனைகளை, பல வரலாறுகளை பெற்றிருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடம்.
சிஇஓ பர்மிஷன் வாங்கிட்டோன்றாங்க
நானே பல நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன், நீங்களுமே வந்திருக்கிறீங்க எல்லாருமே. அதையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்பது வேதனைக்குரியது என்பதை சொல்ல சொல்வதை காட்டிலும் இது கண்டிக்கக்கூடியதாக, ஒரு கண்டனத்திற்குரியதாகத்தான் ஒரு அமைச்சராக நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றேன். இது தவறு யார் செய்தாலும் சரி, அதுக்குரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும். ஏற்கனவே பல நேரங்கள் நம்ம சர்க்குலர் கொடுத்ததாக சரி, ஒவ்வொரு மாதமும் நடக்கின்ற சிஓஸ் மீட்டிங்லையும் வலியுறுத்தி ஒரு சர்க்குலரை நீங்கள் இஷ்யூ பண்ணும்போதாக இருந்தாலும் சரி, ஓரலாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போதாக இருந்தாலும் சரி, இப்படியெல்லாம் இதெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு தான் கொடுக்க நம்ம இவ்வளவும் சொல்லியிருக்கோம் நாங்கள். அதையும் மீறி இது மாதிரியாக நடக்கும் பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி இது எங்களுடைய உயரதிகாரியுடைய கவனத்தை கொண்டு சென்று செய்தார்களா, இல்லது அவர்களாகவே தாங்களாகவே இந்த முடிவை எடுத்து செய்தார்களா என்ற உரிய விசாரணை மேற்கொண்டு அதற்கு காரணமாக இருக்கின்ற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
மகாவிஷ்ணு சொல்றாரு, பள்ளி அரசு பள்ளிகள்ல ஆன்மீகம் நடத்தக்கூடாது, பேசக்கூடாதுன்னு எந்த சட்டத்துல இடம் இருக்குன்னு அவர் விவாதம் பண்ணியிருக்காரு.
விசாரணை குழு எதாவது அமைக்கிறோமா இல்ல?
இது வந்து அவர் மேல என்ன சட்ட நடவடிக்கை எடுக்கணும்?
அதான் நானும் நம்முடைய ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் சங்கர் சார், அதனால தான் இன்னைக்கு குறிப்பாக கூட்டிகிட்டு வந்ததுக்கு காரணம், ஆசிரியர் இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்ம சங்கர் சார் மாதிரி ஆளுங்க தயவுசெய்து நீங்கள் வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கண் பார்வை இல்லை என்று சொன்னாலும் தன்னுடைய கல்வி அறிவை கொண்டு எப்படி கேள்வி கேட்டாருங்கிறதே எனக்கு அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கின்றது. அதனால தான் இந்த மேடையில் அவர் ஏற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். நான் இது நீங்கள் சொன்னது போல் அவரிடம் அவர் வாக்குவாதம் செய்திருக்கிறது எல்லாம் நானும் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன் நான். பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுக்கறது கொடுத்தா அது அவருடைய விஷயம், அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக அவர் மீது, அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர். ஏன்னா இது ஏன் ப்ரெமிசஸ், ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்க, நீ என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற, அதனால ஒண்ணு நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தை அழுத்த திட்டமாக தெரிவித்துக்கிறேன்.
எஸ்
இவர்கிட்ட பேட்டி இருக்கும்போது, இவர்கிட்ட பேட்டி எடுக்க வரும்போது உங்க சக ஆசிரியர்கள் தடுக்கிறாரு, தடுத்திருக்காரு, தடுத்திருக்காரு. ஆனா வந்து நீங்க பேச விடாம.
இல்லை வேணாம், அது நிர்வாக ரீதியாக ஆசிரியர் வந்து பேட்டி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு.
எஸ் இன்னைக்கு
பட் பட் எதுவாக இருந்தாலும் நான் அவருடன் அமர்ந்து பேசும்போது கூட நானும் அவருடன் நான் சிலது நீங்கள் துணிஞ்சு பண்ணுங்க, நாங்கள் நிற்கிறோம் ஏன்னு சொன்னோம். மறப்போம் மன்னிப்போம் இருப்போங்க ஐயா அப்படின்னு சொன்னாங்க. பட் அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகின்றது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் சங்கர் சார் அவன் வந்து பேசுனதை என்னால் கண்டிப்பாக சும்மா விட முடியாது என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த ஆர்ப்பாட்டம் தான் பள்ளி முன்பு ஆர்ப்பாட்டம்
கண்டிப்பாக அந்த வருகின்ற எவிடன்ஸ் நமக்கு தேவை. எவிடன்ஸே இருக்குது, அதில் வீடியோவே இருக்குது. அந்த வீடியோவுக்கு தகுந்தாற் போல் அவரோட நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை அவர் மேல் எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார்,
சம்பந்தப்பட்ட பள்ளிகளோட தலைமை ஆசிரியர்கிட்ட பேசிட்டீங்க, அவங்க என்ன சார் சொல்றாங்க? எப்படி இந்த நபர் உள்ள வந்தாரு?
என்கொயரியில் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இல்லைங்க சார், தலைமை ஆசிரியரும் கூட இருக்காங்க. அவங்களே நீங்க இப்ப கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, யார் பர்மிஷன் கொடுத்தாங்க?
இல்லை, உங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு என்கொயரி பண்ணுறது ஒரு நிர்வாகத்துக்கு கிடையாது.
அது தெரியுது.
இது ஏற்கனவே நம்முடைய அலுவலர் பெருமக்கள் தலைமையில், இயக்குநர் தலைமையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு விசாரணை நாங்கள் அது அது இது வந்து ஒரு நிர்வாக ரீதியாக எடுக்கக்கூடிய ப்ரொசீஜர் தான். ஆனால் அந்த ப்ரொசீஜர் வந்து காலம்லாம் தாழ்த்த மாட்டுறாங்க. நான் உங்களுக்கு சொன்னது மூணு நாள் நான் சொல்லியிருக்கேன். அந்த மூணு நாளில் உரிய நடவடிக்கை யாராக இருந்தாலும் எடுக்கப்படும்.
மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு குறித்து அமைச்சர்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா?
மகாவிஷ்ணு ஏதாவது உங்களை மீட் பண்ணிருக்காரு?
மகாவிஷ்ணு குறித்து அவருடைய ட்ரஸ்ட் குறித்து உங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா?
இல்லை, நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோ வச்சுட்டு கேட்குறீங்க, அது எல்லா அமைச்சரையும் பார்க்குறாரு. எனக்கு விசிட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு பேர் பார்க்குறேன். ஆள் ஆளுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து போகிறாங்க. எதுக்காக வராங்க எதுக்காக போகிறாங்கன்னு தெரியாது. பட் இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைத்து அதுக்காக அவர் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்கிறதுக்காக அனுமதி கொடுக்குறாங்கன்னா அது ஒன்றும் மிக மிக ஒரு தவறான செய்தி. திராவிட மாடல் அரசு நடத்திக்கணும். எந்த விதத்திலையுமே கொள்கையில் காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு இயக்கம் நாங்கள் தாங்கிறதுனால அது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒன்றிய அரசு கொடுக்குற பணத்துலேருந்தே நான் சொல்கிறேன். நான் அவன் சொல்கிற என்இபியை கூட எங்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பணத்தை நாங்கள் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்கிற மாதிரி தான் எங்களுடைய முதலமைச்சர் எங்களை வளர்த்துருக்கோம். அதனால நீங்கள் தயவுசெய்து அதையும் இதையும் நீங்கள் முடிச்சு போட வேணாம்.
இல்ல இல்ல இந்த மாதிரியான நபர்கள் ஒரு இன்டென்ஷனோட தான் செயல்படுறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அதாவது நாங்க எல்லா அமைச்சர்களையும் சந்திக்கிறோம் அப்படின்னு ஒரு இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்துறது தான் இந்த நோக்கமா வருது.
பேசக்கூடிய பேசக்கூடியவர்கள், அதான் நான் சொன்னேன், பேசக்கூடியவர்கள் யாராச்சும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் நீங்கள் கொண்டு வரீங்க, நல்ல எண்ணத்தில் கொண்டு வர்றீங்கன்னு ஆசிரியர் ஆசைப்படுறது தவறு கிடையாது. ஆனால் வரவனுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது, அவன் எந்த மாதிரியான சமூகத்திலேருந்து வரீங்கன்னா, அவன் என்ன மாதிரியான அவனோட பேக்ரவுண்ட் இருக்குது, இதுக்கு முன்னாடி அவன் என்ன மாதிரியான உரைகளாம் நிகழ்த்தியிருக்கான்னு நம்ம தெரிஞ்சுட்டு தான் அவங்க கூப்பிட்டு வந்துருக்கணும். தவறு உங்கள் மேலே இருக்கின்றது, பள்ளி நிர்வாகத்தின் மேலே இருக்குது. ஆனால் அதற்கு அடிப்படை காரணம் யார், இவருக்கு அந்த தைரியத்தை அந்த அனுமதியை கொடுத்தது யார், அந்த அனுமதியை கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க மேல் நடவடிக்கை எடுக்கணும்.
இந்த சிஇஓ ஸ்டேட்மெண்ட்
தாமிரபரணி ஒரு
சார், இந்த சார்,
எல்லாம்
தனியார் பள்ளியில
எந்த
அப்பப்போ ஏதாவது
ஆசிரியர்கள்.
சார், சார், இந்த பள்ளி.
கான்ட்ரவர்சியாக வருது. ரீசென்ட்லி விநாயகர் சதுர்த்தி மேட்டர்ல ஆகட்டும், திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, இது போல ஒரு ஒரு முறைப்படுத்தாத நிலையில ஒரு கம்யூனிகேஷன் ஏன் இவ்வளோ கேப் வருது?
கேப்பில் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த விழா சம்பந்தமான ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த சர்க்குலரை பொறுத்த வரைக்கும் என்வரான்மெண்ட் போர்டு ஜாயின்ட் கமிஷனர் வந்து ஒரு சுற்றறிக்கை விட்டுருக்காரு எல்லா கலெக்டருக்கும். கலெக்டருக்கு அறிக்கை வந்தப்ப மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணால் எல்லா சிஓஸ்க்கும் அதை அப்படியே அவர் ஃபார்வர்ட் பண்ணுறாரு. இவங்க வந்ததுக்கு அப்புறம் அதை அப்படியே எல்லாத்துக்கும் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. இது வந்து யார் கரைக்க போகிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன். இதுக்கும் எங்களை பள்ளி பிள்ளைங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் தேவையில்லாத இந்த விஷயம்லாம் வந்ததுக்கு முன்னாடி உடனடியாக அந்த என்வரான்மெண்ட் ஜாயின்ட் கமிஷன் மீது உடனே சீஃப் செக்ரட்டரி சொல்லி உடனே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணுங்க. இவர் தவறுதலான காட்டக்கூடிய அந்த வழிகாட்டு மூலமாக எங்களுடைய பள்ளி பிள்ளைங்களுக்கு இது போன்ற தவறுதலான ஒரு சர்க்குலர் வந்து எங்கள் சிஓஸ் வழங்குறாங்கன்னு சொல்லி அதுக்கான ஆக்ஷன் எடுத்திருக்கோம்.